Kondal திரைப்படம், அதாவது யதார்த்தமா போய் தியேட்டர்ல பார்த்தது. ஆஹா, சூப்பரான படம்ப்பா. இந்த படத்தோட கதையை வந்து 2-3 வடிவத்துல சொல்லலாம். அதாவது தன்னுடைய அண்ணன் வந்து எப்படி இறந்தாருன்ற தெரியாம இருக்கிறவனுக்கு இயற்கையே வந்து ஒரு வழிகாட்டிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கதையை சொல்லலாம். பிரச்சனையில இருந்து சமாளிக்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் ஒரு படகுல வந்து மீன்பிடி ஆளா போற ஒருத்தனுக்கு அண்ணனை பற்றிய வெளிச்சம் தெரிகிறது தான் கதை, இப்படியும் சொல்லலாம். இப்படி பல டைமென்ஷன்ல அந்த படத்தோட கதையை சொல்லலாம். ஸோ இந்த படம் வந்து என்னன்னா ஆண்டனி வர்கீஸ் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு பிடித்தமான நடிகர், ஒரு யதார்த்தமான நடிப்பு, ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர், ஒரு ரகுடா சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஆக்ஷன் வந்து படத்துல வந்து நல்லா ஒர்க் ஆயிருக்கு. ரொம்ப ஆக்ஷன்லாம் பெருசா வந்து பக்கா இதெல்லாம் இருக்காது, யதார்த்தமான ஆக்ஷன். இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதுதான். படம் வந்து நல்லா பண்ணியிருக்காருங்க. இந்த படத்துல இன்னொரு முக்கிய ராஜ் பி செட்டி, அதாவது ராஜ் செட்டி வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து என்னன்னா இந்த படத்துல வந்து அதிகபட்சம் போனா ஒரு 25 நிமிஷம் தான் வந்திருப்பாரு. படத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன தேவையோ, அதாவது அந்த கண்டென்ட் படத்துடைய வந்து மொத்த கண்டென்ட் எல்லாம் அந்த ஒரு கண்டென்ட் இருக்கும்ல, ஸோ அந்த கண்டென்ட் ஃபுல்லா அவரை தாங்கி தான் நிக்குது. நல்ல யதார்த்தமான நடிப்பு, ஒரு நல்ல ஆக்ஷன், அந்த கதாபாத்திரங்களும் வந்து நல்லா பாத்தீங்கன்னா நல்லா பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது வந்து இந்த படத்துல வந்து மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த படத்துல 25 நிமிஷம் கழிச்சு வர்ற படம் ஃபுல்லா வர்ற கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போட்டு, கடல். ஸோ இந்த போட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் போனீங்கன்னா ஒரு 8ல இருந்து 10 கேரக்டர் தான். இந்த 10 கேரக்டரும் பாத்தீங்கன்னா கதாபாத்திர வடிவமைப்பு வந்து பக்காவா பண்ணியிருப்பாங்க. ஒரு சின்ன கேரக்டர்னாலும் அவனுக்கு ஒரு ஒரு தனியா ஒரு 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 3 சீன் 4 சீன் கூட வர்றான்னா அவனுக்கு ஒரு தனி ஒரு இது வந்து கரெக்டா பொருத்தி வச்சிருப்பாங்க. அது இந்த படத்துல வந்து பெரிய பிளஸ். அஜித் படத்தோட டைரக்டர். ஸோ இந்த படம் வந்து என்னன்னா ஒரு பெரிய ஹிட் படம், அதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. படம் வந்து ஆரம்பிச்சதுல இருந்து, அதாவது படம் வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஸ்லோவா தான் இருக்கும். படம் ஒரு 25 நிமிஷம் தாண்டோன்னு பாத்தீங்கன்னா பரபர பரபரன்ட்டு ஒரு, அதாவது வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு தீப்பொறி அணையாமல் இருக்கிற தீப்பொறி எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் படம் வந்து. அந்த அளவுக்கு பரபர அடுத்து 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 என்னன்னு சொல்லி ஆடியன்ஸை வந்து நகத்தை கடிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு வச்சிருப்பாங்க. படத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சுறாமின் அட்டாக், சார்க் அட்டாக் இருக்கும். அந்த சார்க் அட்டாக்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பட்ஜெட்ல எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அதை நல்லா பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வந்து அதோட ஃபீல் எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு படம் பாக்குற நம்மளுக்கு வந்து ஈஸியா வந்து தொத்திக்கிறது. ஒரு ஒரு போட்டுக்குள்ள நடக்கிற கதைன்னா கேமரா எப்படி வச்சிருப்பாங்க, ஸோ அந்த கேமராவுடைய பங்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அற்புதமா இருக்கு. நிறைய ஷார்ட்ஸ் நீங்க படம் ஷூட்டிங்லாம் பாத்தீங்கன்னா இது எப்படி பண்ணியிருப்பாங்க, சரி ஷார்ட்ஸ் இந்த சீன் எப்படி வச்சிருப்பாங்க, ஸோ அதெல்லாம் பாக்குறப்ப நம்மளுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கு. படம் வந்து ஒரு கேமராவும் சரி, இந்த படத்துல வந்து என்னன்னா கேமரா நல்லா இருக்கும். இந்த படத்துல வந்து எடிட்டிங் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் இந்த படத்துல பெரிய பிளஸ் என்னன்னா, ஒரு டைரக்டர் கேமரா இதை தாண்டி வந்து படத்தை வந்து ஃபைனல் ரிசல்ட் கொடுக்கறது எடிட்டிங் தான். ஸோ எடிட்டிங் வந்து ஒரு பக்காவா இருக்கும், நல்லா பண்ணியிருப்பாங்க. எடிட்டிங் வந்து என்னன்னா தேவையில்லாத ஷாட்லாம் இந்த இதுல இருக்காது, நீட்டா இருக்கும். மியூசிக் வந்து சான்ஸே இல்லை, நல்லா பண்ணியிருக்கான். பேக்ரவுண்ட் மியூசிக்கும் நல்லா இருக்கு. ஒளிப்பதிவு தீபக், எடிட்டிங் வந்து ஸ்ரீஜித். இவங்க ரெண்டு பேருமே வந்து என்னன்னா நல்லா தான் இருக்கு. அதாவது கப்பல் சீனா சரி, கப்பல் அந்த போட் சீன்லாம் பாத்தீங்கன்னா வந்து யதார்த்தமானது. இதுவரை வந்து இந்த பாத்ரூம் போறது எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு இதுவரை வந்து தெரிஞ்சதுல இதுலதான் காமிக்கிறாங்க. ஓ ரைட்டு, ஓகே, இப்படி தானா. ஸோ நம்மளுக்கு வித்தியாசமா இருக்கு. மியூசிக் சாம் அவர் நல்லா பண்ணியிருக்காரு. மியூசிக் பின்னணி இசை நல்லா இருக்கு. பாடல்களும் வந்து நல்லா கேட்கக்கூடிய ரகமா தான் இருக்கு. இந்த படம் ஒரு ஹிட்டு படம், அதுல எதுவும் டவுட்டே இல்லை. இந்த படத்தோட காட்சி அமைப்பு எல்லாமே வந்து 80% வந்து படகுல தான் எடுத்திருப்பாங்க, நல்லா பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒரு மனிதன் வந்து தனக்கு இழைக்கப்பட்ட அநீதியை வந்து எப்படி பழி வாங்குறான்ற கதை, அதுக்கு வந்து இயற்கை எப்படி துணை புரியுதுன்றது. படத்துல வந்து சபீர், அதாவது நம்ம சர்பாட்டா பரம்பரை டான்சிங் ரோஸ் இருக்கார்ல, அவர் வந்து பண்ணியிருப்பாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா படம் வந்து அவருடைய படங்கள்லாம் பாத்தீங்கன்னா செலக்டிவ் பண்ணி தான் பண்றாரு. வள வள கொல கொலலாம் வந்து பண்றது இல்ல, நீட்டா தெளிவான இந்த படத்துல வந்து தெளிவா பண்ணியிருப்பாரு. அதே போல இந்த படத்துல மற்ற கதாபாத்திரங்கள் எல்லாமே நல்லா நீட்டா இருக்கும். ஸோ படம் வந்து என்னன்னா நம்பி பார்க்கலாம், அதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. படம் வந்து என்னன்னா நீங்க நம்பி பார்க்கலாம். ஒரு பதற்றத்தை அதிகரிக்கக்கூடிய படம் தான் இந்த படம். வந்து கம்மியான பட்ஜெட்ல எவ்வளவு பெஸ்டா கொடுக்க முடியுமோ அப்படி கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே இந்த படத்தை எடுத்த இயக்குனருக்கும் சரி, படத்தின் ஒளிப்பதிவாளர், இசையமைப்பாளர், எடிட்டர் எல்லாத்துக்கும் உண்மையிலேயே வாழ்த்துக்கள். படத்தோட ஹீரோவுக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த படம் வந்து அவருக்கு ஹிட் லிஸ்ட்ல சேர்ற படம்.